ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله الذي أرسل بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحيا وتعجلت العوالم بطيب ذكره وريا. وقال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد بفضل بسم الله الرحمن الرحيم: يكلم الناس في المهد وكهلا. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: والذي نفسي بيده ليوشكن أن ينزل فيكم ابن مريم حكما مقسطا وإماما عدلا، أو كما قال عليه الصلاة والتسليم. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான இஸ்லாமிய பெரியோர்களே, சகோதரர்களே, சிறார்களே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய அளவற்ற கிருபையால் நாம் முஃமின்களாக முஸ்லிம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நம்முடைய இறுதி மூச்சு வரை முஸ்லிம்களாக வாழ்ந்து முஃமின்களாக மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தல் புரிவானாக. அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா குர்ஆன் ஷரீஃபில் ஒரு வசனத்திலே சொல்லுகிறான், தில்க ருசுல் ஃபத்தல்னா பஅதஹும் அலா பஅத். நாம் இந்த உலகத்திற்கு ரசூல்மார்களை அனுப்பினோம், அவர்களில் சிலர்கள் சிலர்களை விட சிறப்பு பெற்றவர்களாக இந்த உலகத்திற்கு வருகை தந்தார்கள். இந்த உலகத்திற்கு வந்த 1,24,000 நபிமார்களும் ஒரே மாதிரியான ஒரே நிலைகளில் இந்த உலகத்திற்கு வரவில்லை. அவர்கள் இந்த உலகத்திற்கு வருகிற போது அல்லாஹ் ஒவ்வொரு நபிக்கும் சில அற்புதங்களை கொடுத்து அவர்களின் தனித்துவங்களை இந்த உலகத்திலே உறுதிப்படுத்தினார். அந்த வரிசையில் எம்பெருமான் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வருகைக்கு முன்னால் சுமார் 500 ஆண்டுகளுக்கு முன்னால் என்று வரலாற்று குறிப்புகள் சொல்லுகிறது, ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்று ஒரு நபி இந்த உலகத்தில் தோன்றினார். ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாற்றை குர்ஆன் பேசுவதை போல் வேறு எந்த நபிமார்களின் வரலாற்றையும் குர்ஆன் தெளிவுபடுத்தி பேசவில்லை. ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பிறப்பிலே இருந்து ஒரு படிமேல் அவர்களின் தாயினுடைய பிறப்பிலே இருந்து சூரா ஆல இம்ரானிலே அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா தெளிவாக பேசுகிறார். சூரா ஆல இம்ரான் ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாற்றை மிக தெளிவாக முஸ்லிம் சமூகத்திற்கு எல்லா காலங்களிலேயும் சொல்லிக் கொண்டிருக்கிறது. காரணம், ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழுகிற காலத்திலும் அவர்களின் அல்லாஹ் அவர்களை வானத்திற்கு மேல் உயர்த்தப்பட்டதற்கு பின்னாலும் நபிகள் நாயகத்தினுடைய காலத்திலேயும் அதற்கு பிறகு வருகிற கியாமத்து வரை வருகிற காலங்களில் மிகப்பெரிய சர்ச்சைக்கு உள்ளாக்கப்படுகிற மனிதராய் ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருப்பார்கள் என்பதனால் அல்லாஹ் அவர்களின் வரலாற்றை தெளிவுபடுத்தி பேசிவிட்டார். இஸ்லாத்தை பொறுத்தவரை ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு மனிதராக இந்த உலகத்திலே பிறக்கிறார்கள். அல்லாஹ் பிறந்ததற்கு பிறகு அவர்களுக்கு நபுத்துவத்தை கொடுக்கிறார். நபித்துவம் தரப்பட்டதற்கு பின்னால் ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மேற்கொண்ட பிரச்சனைகள், யூதர்கள் அவர்களை கொல்ல வந்தார்கள். அதற்கு பின்னால் அல்லாஹ் அவர்களை வானலோகத்தில் உயர்த்தி கொண்டார். ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானலோகத்தில் உயர்த்தி கொள்ளப்பட்டார்கள் என்பது இஸ்லாமிய மார்க்கத்தின் மிக தெளிவான கொள்கை. கியாமத்தினுடைய நெருக்கத்தில் மீண்டும் அவர்கள் இறக்கப்படுவார்கள் என்பது இஸ்லாத்தினுடைய குர்ஆன் சொல்லுகிற மிக தெளிவான கொள்கை. ஆனால் ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து யூதர்களும் நசாராக்களும் தவறுதலான புரிதலோடு சமுதாயத்திற்கு இடையில் தவறான கொள்கைகளை பரப்புவதற்கு முயற்சித்தார்கள். ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் அற்புதங்களை பார்த்து விட்டதற்கு பின்னால் அந்த மக்கள், இவர் சாதாரணமான மனிதர் இல்லை, கடவுளுடைய குமாரர் என்று சொல்ல துவங்கினார்கள். ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழுகிற காலத்திலேயே அவர்களை கடவுள் என்று சொல்ல துவங்கியவர்கள் சில பேர் இருந்தார்கள். ஒரு பக்கம் ஈசா அலைஹிஸ்ஸலாமை கடவுள் என்று சொல்லுகிற சமூகம், இன்னொரு பக்கம் ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் நபித்துவத்தை கூட ஏற்றுக்கொள்ளாத ஒரு சமூகம். இந்த இரண்டு சமூகம் தான் பின்னாட்களில் யூத நசாராக்களாக, யூதர்களாகவும் கிறிஸ்துவர்களாகவும் இந்த சமுதாயத்திலே பரவுகிறார்கள். யூதர்களை பொறுத்தவரை அவர்களினுடைய கண்டிஷனுக்கு ஒத்திருக்கிற நபிமார்களை மட்டும்தான் நபி என்று ஏற்றுக்கொள்ளுவார்கள். அவர்களுக்கு கொஞ்சம் மாறு செய்வதை போல் அவர்களின் எண்ணங்களுக்கு, அவர்களினுடைய யோசனைகளுக்கெல்லாம் மாறுபடுகிற மனிதர் நபியாக வந்தால் அவரை நபியாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அந்த நபியை அவர்கள் கொல்லுவதற்கும் கூட துணிந்து விடுவார்கள். அப்படித்தான் ஹஸரத் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் போன்ற நபிமார்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாமின் அதே காலத்தில் வாழ்ந்தவர்கள் கொல்லப்பட்டார்கள். நபிமார்களை கொல்லுகிற அந்த வேலையை செய்து கொண்டிருந்த யூதர்கள் கடைசியாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் கொல்ல வேண்டும் என்பதற்காக துணிகிறார்கள். இது இஸ்லாம் சொல்லுகிற வரலாறு. அவர்கள் கொல்லுவதற்காக வேண்டி ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை துரத்தி கொண்டு போகக்கூடிய நேரத்தில் ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு குகைக்குள்ளே அடைக்கலம் புகுந்தார்கள். அவர்களை துரத்தி கொண்டு போன ஒரு சமூகம் அவர்களை துரத்தி பிடிப்பதற்காக அந்த குகைக்குள்ளே போனார்கள். அதுல ஒருத்தர் அந்த குகைக்குள்ளே போனவர் ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தோற்றத்தில் மாற்றப்பட்டு விட்டார். அல்லாஹ் ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வாக்குறுதி கொடுத்திருந்தான். இன்னி ராஃபிஉக இலை, நான் உங்களை வானலோகத்தில் உயர்த்தி விடுவேன். இந்த வாக்குறுதியின் அடிப்படையில் அல்லாஹ் ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வானலோகத்தில் உயர்த்தி விட்டார். துரத்தி கொண்டு போன ஒரு மனிதர் குகைக்குள்ளே இருந்தவரை இவர்கள் கொன்று விட்டார்கள். அவர் ஈசா அலைஹிஸ்ஸலாமின் அதே தோற்றத்தில் இருந்ததால் நாங்கள் ஈசாவை கொன்று விட்டோம் என்று யூதர்கள் பிதற்றினார்கள். இந்த பிதற்றலுக்கு அல்லாஹ் பதிலளிக்கும் முகமாக குர்ஆனிலே தெளிவாக ஒரு வசனத்தில் சொல்லுகிறான், வமா கதலூஹு வமா ஸலபூஹு. ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்கள் கொல்லவும் இல்லை, சிலுவையிலே அறையவும் இல்லை. வலாகின் ஷுப்பிஹ லஹும், அவர்களுக்கு ஈசாவை போன்ற ஒரு மனிதரை உருவமைக்கப்பட்டது, அவருக்கு ஒப்பாக ஒரு மனிதரை உள்ளே அமர வைக்கப்பட்டிருந்தது, அவரைத்தான் அவர்கள் கொண்டார்கள் என்று குர்ஆன் பேசுகிறது. அந்த வகையில் யூதர்கள் சொல்லுவதை போல் ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொல்லப்படவில்லை. இன்னொரு பக்கம் கிறிஸ்துவர்கள் ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி பிறக்கிற போதும் அற்புதம், பிறந்ததற்கு பின்னால் அவர்களின் வாலிபம் முழுவதும் அற்புதமாகவே இருந்தது. பிறந்த குழந்தை பிறக்கிற போது தந்தை இல்லாமல் பிறப்பதே மிகப்பெரிய ஆச்சரியம். இந்த உலகத்தின் நியதி ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்தால் மட்டும்தான் குழந்தை பெற்றெடுக்க முடியும். அந்த நியதிகளை எல்லாம் தவிடுபொடியாக்கிவிட்டு மிகப்பெரிய அற்புதமாய் தந்தை இல்லாமல் ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்தார்கள். அவர்கள் பிறந்த ஆச்சரியம் மட்டுமில்லை, பிறந்த குழந்தையை மடியிலே வைத்திருக்கிற மரியம் அம்மாவிடத்திலே யூதர்கள் வந்து அவர்களின் பெயரையும் எடுப்பதற்காக தவறான வார்த்தை பிரயோகத்தில் அவர்களிடத்திலே பேசினார்கள். உங்களுடைய முன்னோர்களில் யாரும் இப்படி ஒரு செயலை செய்யவில்லையே, மரியமே நீ எப்படி இப்படி ஒரு நாசமான வேலையை செய்தார்? கேட்டபோது ஹஸரத் மரியம் அம்மா, நான் என்னுடைய வாயால் எதையும் பேசக்கூடாது என்பது எனக்கு உத்தரவு என்று சொல்லிவிட்டார். மடியில இருந்த குழந்தை பேசியது, இன்னி அப்துல்லா, நான் அல்லாஹ்வினுடைய அடிமை, அல்லாஹ்வினுடைய ரசூலாக அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்கிற செய்தியை குழந்தை மடியில இருந்து பேசியது. குர்ஆனும் அதை பற்றி சொல்லுகிறது. யுகல்லிமுன் நாஸ ஃபில் மஹ்தி வ கஹலா, தொட்டிலிலே இருக்கிற போதும் அந்த குழந்தை பேசியது.
அவர்களின் வாலிப பருவத்திலும் அந்த குழந்தை பேசியது. ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குழந்தை பருவத்திலே பேசியதிலே இருந்து அவர்களின் ஒவ்வொரு அற்புதத்தையும் பார்க்கிற போது இவர் சாதாரணமான மனிதர் இல்லை என்று கிறிஸ்துவர்கள் முடிவு செய்து கொண்டார். திடீர்னு நோயாளி மேல கை வச்சா அவருடைய நோய் காணாமல் போகிறது. மரணித்து விட்ட ஒருவரை பெயர் கொண்டு அழைத்தால் அந்த ஜடம் எழுந்து உட்காருகிறது. யாராவது வெண்குஷ்ட நோயுடையவர்கள் வந்தால் அவர்களினுடைய மேல கையை வச்சு தடவுனா அவருடைய நோய் சிப்பாவாகிறது. ஒரு மண் கட்டியை எடுத்துக்கொண்டு பறவை உருவத்திலே குல்பீதில்லா என்று சொல்லுகிறார், அந்த பறவை பறந்து போகிறது. இதுவெல்லாம் ஒரு சாதாரணமான மனிதரிடத்தில் ஏற்படக்கூடிய விஷயம் இல்லை. எனவே இவர் சாதாரணமான மனிதர் இல்லை, தேவகுமாரன் என்று கிறிஸ்துவர்கள் சொல்ல துவங்கினார். கிறிஸ்துவர்களை பொறுத்தவரை ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வினுடைய குமாரர் என்று சொல்லிக் கொண்டிருந்தார். இந்த ரெண்டு கொள்கையும் தவறு என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே பல்வேறு வசனங்களின் வாயிலாக தெளிவுபடுத்துகிறார். இதற்கு இடையில் ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கியாமத்தினுடைய நெருக்கத்தில் இந்த உலகத்திற்கு இந்த உம்மத்தினுடைய ஒரு மனிதராக பிறப்பார்கள் என்பது இஸ்லாத்தினுடைய கொள்கை. ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கிறிஸ்துவர்கள் ஏதாவது சொல்லிக் கொண்டு போகிறார்கள், யூதர்கள் ஏதாவது சொல்லிக் கொண்டு போகிறார்கள். இஸ்லாமிய கொள்கை என்பது ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திலே இருந்து இன்று வரை இன்ஜீல் எதை ஈசா அலைஹிஸ்ஸலாமை பற்றி பேசியதோ அதைத்தான் இன்று வரை குர்ஆனும் பேசிக் கொண்டிருக்கிறது. ரசூலுல்லாஹுடைய காலத்துல பல்வேறு நிகழ்வுகளில் மக்காவில இருந்து ஹபஷாவுக்கு முஷ்ரிக்குகளினுடைய தொல்லைகளில் இருந்து பாதுகாக்கப்படுவதற்காக அடிமைகளினுடைய ஒரு கூட்டம், மக்காவில் அடிமைகளாக இருந்து உரிமை விடப்பட்ட சில ஏழையான சஹாபாக்கள், அவர்களுக்கு முஷ்ரிக்குகள் சிரமங்களை கொடுக்க துவங்குகிற நேரத்தில் அவர்களை ஹபஷாவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பி வச்சார். அந்த ஹபஷாவுக்கு போகக்கூடிய அந்த கூட்டத்தினர்களை மீண்டும் மக்காவுக்கு அழைத்து கொண்டு வர வேண்டும் என்கிற முஷ்ரிக்குகளின் முயற்சி அம்ர் இப்னுல் ஆஸ் என்று ஒரு தோழரையும் அப்துல்லாஹ் இப்னு அபி ரபியா என்கிற ஒரு தோழரையும் இரண்டு பேரையும் முஷ்ரிக்குகள் ஹபஷாவுக்கு அனுப்பி வைக்கிறார். ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹுடைய தலைமையில் ஒரு கூட்டம் ஹபஷாவுக்கு ஹிஜ்ரத் செய்து போயிருக்கிறது. அந்த கூட்டத்தை மீண்டும் மக்காவுக்கு அழைத்து கொண்டு வர வேண்டும். எங்களிடத்திலே அடிமையாக இருந்தவர்கள் மக்காவிலிருந்து தப்பி ஓடிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர்களை அழைத்து கொண்டு வர வேண்டும். இந்த கருத்து அந்த மக்கள் மன்னரிடத்திலே போய் பேசி அழைத்து கொண்டு வருவதற்காக மன்னர்களோடு நட்புறவு கொண்டிருந்த அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அவர் அந்த நேரத்தில் முஷ்ரிக்காக இருந்தார். பின்னாட்களில் இஸ்லாத்திற்கு வந்து விட்டார். அவர்களை அனுப்புகிறார். அவர் போனார், நஜ்ஜாஷி மன்னர்கிட்ட பேசினார். இந்த மாதிரி எங்களுடைய ஊர்ல இருந்து சில அடிமைகள் உங்களுடைய நாட்டிற்கு ஓடி வந்து விட்டார்கள், அவர்களை மீண்டும் எங்களுடைய கையிலே ஒப்படையுங்கள். நஜ்ஜாஷி மன்னர் சொன்னார், நான் என்னுடைய நாட்டிற்கு அடைக்கலம் புகுந்து வந்திருக்கிற யாரையும் விசாரிக்காமல் உங்களுடைய கையிலே ஒப்படைக்க மாட்டேன். அரச சபையிலே எல்லோருக்கும் முன்னால் நஜ்ஜாஷி மன்னர் அந்த மக்களிடத்திலே விசாரிக்கிறார். ஹதீசுடைய கிதாபுகளில் இந்த வரலாற்று நிகழ்வு மிக முக்கியமான நிகழ்வாக நீண்ட ஹதீசுகளாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நஜ்ஜாஷி மன்னரோடு ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உரையாடிய உரையாடல் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. நாங்கள் ஜாஹிலியத்தினுடைய காலத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தோம். எங்களில் பல்வேறு அனாச்சாரங்கள் தலை தூக்கி இருந்தது. தேவையில்லாத விஷயங்களுக்கு நாங்கள் சண்டை போட்டுக் கொள்ளுவோம். மிகப்பெரிய அனாச்சாரங்கள் இருந்த இந்த சமூகத்திலே எங்களிடத்திலே தெளிவை கொண்டு வந்த ஒரு நபி வந்தார். அவர் எங்களுக்கு எதையும் பாவமான காரியங்களை ஏவவில்லை. உங்களுடைய சொந்த பந்தங்களை சேர்ந்து வாழுங்கள் என்று சொல்லுகிறார். ஏழைகளை மதியுங்கள் என்கிறார். உங்களை விட பலவீனமானவர்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். அவர் சொல்லுவதில் எந்த விதமான தவறான கருத்தும் எங்களுக்கு தெரியவில்லை. எனவே நாங்கள் அவரின் மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டோம். இது இவர்களுக்கு பிடிக்கவில்லை, எனவே எங்களை இவர்கள் துன்புறுத்துகிறார்கள் என்கிற தெளிவை ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார். இருந்தாலும் வாதங்கள் கடுமையாக நடந்து கொண்டிருக்கிறது. அம்ர் இப்னுல் ஆஸ் போன அந்த தோழர் நஜ்ஜாஷி மன்னர்கிட்ட இதை விட்டா வேற வழி இல்லை, கடைசி பட்சமாக சொல்லுகிறார். அவர் சொல்றதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் முகம்மது என்கிற அந்த நபி உங்களுடைய மிக முக்கியமான ஆளாக இருக்கிற ஈசா அலைஹிஸ்ஸலாமை குறித்து தவறாக பேசுகிறார். ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் விஷயத்தில் அவர்களின் கருத்து என்ன என்று கேளுங்கள். ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய விஷயமாக அப்போதுதான் சில வசனங்கள், சூரா மரியமுடைய வசனங்களும் சூரா தாஹாவினுடைய வசனங்களும் இறங்கி இருந்தது. அந்த வசனங்களை ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹபஷாவுக்கு ஹிஜ்ரத் செய்து போகிற ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. அதை மனனம் செய்து வைத்திருக்கிற ஃப்ரெஷ்ஷா அவங்களுடைய மனப்பாடத்திலே இருக்கிற அந்த வசனங்களை ஹஸ்ரத் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு நஜாஷி மன்னருக்கு முன்னால பேசுறார். அந்த வசனங்களை ஓதிய போது நஜாஷி மன்னர் அன்றைக்கு சொன்னார், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து எதை சொல்லுகிறாரோ அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எங்களுடைய இஞ்சியிலும் ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து இப்படித்தான் பேசுகிறது என்று அன்றைக்கு கிறிஸ்துவராக இருந்த அந்த நஜ்ஜாஷி மன்னர் சொன்னார். ஏன்னா நஜ்ஜாஷி மன்னர் அவர்கள் கிறிஸ்துவ மத கொள்கையினுடைய அந்த இஞ்சில் வேதத்தினுடைய உண்மையான பிரதிகளை படித்த சரியான கிறிஸ்துவராக இருந்தார். ஓரிரை கொள்கையில் மிகச் சரியாக இருந்து ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வினுடைய தூதர் என்கிற அந்த கொள்கையில் பிடிமானமாக இருந்த மன்னர் அவர். எனவே இவர் சொல்லுவதில் ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்த எந்த தவறான கருத்தும் இல்லை, இவர் சரியாகத்தான் பேசுகிறார் என்கிற தெளிவு நிலை அன்றைக்கு நஜ்ஜாஷி மன்னரால் சமூகத்திற்கு சொல்லப்பட்டது. இன்று வரை இஸ்லாம் அதைத்தான் குர்ஆனின் வாயிலாக சொல்லிக் கொண்டிருக்கிறது. எந்த காலத்திலையும் அதுல மாற்றம் இல்லை. பொதுவா கிறிஸ்துவர்களுக்கு நாம் நிறைய பதிலடிகள் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரே ஒரு விஷயம் கிறிஸ்துவர்களிடத்தில் நாம் கேட்கிறோம், ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நீங்கள் கடவுள் என்கிறீர்கள், இஸ்லாமிய கொள்கையின்படியும் இல்லை, யாரெல்லாம் கடவுள் கொள்கையை வைத்திருக்கிறார்களோ எல்லோருடைய கொள்கையும் கடவுள் பிறக்க மாட்டார். கடவுளுக்கு அவதாரம் இருக்கிறது, அவதரிப்பார். பிறப்பு என்பது அது மனிதனுக்கு சொந்தமானது. நீங்கள் எல்லோருமே சொல்லுகிறீர்கள் ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தந்தை இல்லாமல் மரியம் அம்மாவினுடைய வயிற்றில் பிறந்தார். நாமும் சொல்லுகிறோம், கிறிஸ்துவர்களும் சொல்லுகிறார்கள், யூதர்களும் சொல்லுகிறார்கள், எல்லாருடைய கருத்தும் அதுதான். ஆனால் ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்து விட்டார்கள் என்பதற்கு பிறகு அவர்கள் எப்படி கடவுளாக ஆக முடியும்? இஸ்லாத்தினுடைய மிகத் தெளிவான கடவுள் கொள்கைகளில் இது மிக முக்கியமான கொள்கை. சூரத்துல் இஹ்லாஸ் குர்ஆன்ல இருக்கிற அந்த சூரத்துல் இஹ்லாஸ்ல அல்லாஹ் கடவுளுக்கு இருக்க வேண்டிய பிரதானமான தன்மைகள், ஒரு கடவுள் என்பவர் எப்படி இருக்க வேண்டும் என்கிற தகுதியை மிக தெளிவாக அல்லாஹ் குல் ஹுவல்லாஹு அஹத் என்று துவங்குகிற அந்த வசனத்திலே, அந்த வசனங்களுக்கு இடையிலே சொல்லுகிறார். முழு சூறாவும் தௌஹீதை பற்றி பேசுகிற சூறா. அந்த சூறாவுக்கு சூரத்து தௌஹீத் என்றும் ஒரு பெயர் இருக்கிறது. அதிலே அல்லாஹ் தன்னை பற்றி சொல்லுகிறான், லம் யலித் வலம் யூலத், அவன் யாரையும் பெற்றெடுக்கவும் இல்லை, அவனுக்கு யாரும் பிறக்கவும் இல்லை. அவன் யாருக்கும் பிறக்கல, அவன் யாரையும் பெற்றெடுக்கவும் இல்லை. இந்த தன்மை கடவுளுக்கான மிக பிரதானமான தன்மை.
இது ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய விஷயத்திலே எப்போது இல்லாமல் போய்விட்டதோ, ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்திலே பிறந்து விட்டார்களோ, அவர்கள் கடவுள் இல்லை என்பது உங்களுடைய வார்த்தைகளிலே இருந்தே புரிகிறது என்கிற தெளிவை நாம் கிறிஸ்துவர்களுக்கு பதிலாக சொல்லுகிறோம். கிறிஸ்துவர்களுக்கு பதிலாக சொல்றது அப்படிங்கிறத தாண்டி நம்முடைய உள்ளத்தில் அது குறித்த சந்தேகங்கள், அது விஷயத்தில் குழப்பங்கள் ஏற்படுகிற போது குர்ஆன் அதற்கான தெளிவுகளை நமக்கு கொடுக்கிறது. அதில் ஆழமாக இருக்க வேண்டும். நீங்க நினைக்கலாம், இங்க இருக்கிற ஒரு 55-60 வயசுக்கு மேல இருக்கிறவங்க எல்லாம் இதெல்லாம் பழைய விஷயம் தானே, செத்த பாப்பா அடிக்கிற கதையா பேசிட்டு இருக்கிறேன்னு நினைக்கலாம். இன்றைக்கு இருக்கிற இளைய தலைமுறைகளின் ஈமான் பறிபோகிற நிலையில் இருக்கிறது என்பதில் நாம் மிக தெளிவாக புரிய வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு நம்மளுடைய பிள்ளைகள் அத்தனை பேரும் செயின்ட் மேரிஸ், செயின்ட் ஜோசப் ஸ்கூல்கள்ல தான் படிக்கிறாங்க. அதிகமாக நம்முடைய பிள்ளைகளினுடைய கல்வி என்பது, அவர்களினுடைய கல்வி முறைகள் என்பது இன்றைக்கு கிறிஸ்துவர்களினுடைய கல்வி முறைகள் நம்முடைய பிள்ளைகளின் கல்வி முறைகளாக இருக்கிறது. மிக தவறான கொள்கைகளை சமுதாயத்திற்கு மத்தியிலே பரப்பியவர்கள் என்கிற பெயர் எல்லா காலத்திலும் கிறிஸ்துவர்களுக்கு இருக்கிறது. அவங்களுடைய ஸ்கூல்ல போய் நம்முடைய பிள்ளைகளை நாம் படிக்க வைக்கிற போது நம்முடைய பிள்ளைகளினுடைய கொள்கைகளிலே இருந்து துவங்கி எல்லாம் நாசமடைவதற்கான வழிகள் அங்கே இருக்கிறது. அங்கு அவன் ஜபம் படிக்கிறான், அதை நம்முடைய பிள்ளைகளை படிக்க வேண்டும் என்று வற்புறுத்துகிறார். நாமும் நிறைய பேர் நம்முடைய பிள்ளைகளின் அந்த விஷயத்தில் கவனமில்லாமலே தான் இருக்கிறோம். அதை நினைவுறுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த செய்திகளை ஜுமாக்களிலே உங்களுக்கு நாம் சொல்லுகிறோம். இதோ 2-3 நாட்களில் கிறிஸ்துமஸ் பண்டிகை வரப்போகிறது, நியூ இயர் வரப்போகுது. அவர்களின் தேவாலயங்களும் அவர்களின் ஆஸ்பத்திரிகளும் அவர்களுடைய ஸ்கூல்களும் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. அந்த கொண்டாடப்படுகிற நேரங்களில் எல்லாம் நம்முடைய இஸ்லாமிய குழந்தைகளும் அதில் திணிக்கப்படுகிறார். அவன் கிறிஸ்துமஸ் தாத்தாவுடைய வேஷம் போட சொல்றான், நம்ம புள்ள முத்தஸ்ஸிர் முஸம்மில் போட்டுட்டு போய் நிற்கிறான். அவன் நம்முடைய பெண் பிள்ளைகளை மேரியினுடைய மரியம் அம்மாவினுடைய தோற்றத்தில் தன்னை வேஷம் போட சொல்லுகிறார். அவர் அந்த புள்ள போய் போட்டுட்டு டான்ஸ் ஆடுது, அவருடைய புரோகிராம்களை செய்யுது. நம்முடைய பிள்ளைகளை ஒருபோதும் அப்படி அவர்கள் வற்புறுத்துகிற நேரங்களில் நம்முடைய பிள்ளைகளை அதற்கு இணங்கக்கூடிய நிலைகளில் நாம் எந்த காலத்திலும் விட்டுவிடக்கூடாது. நம்முடைய ஈமானும் கொள்கையும் எந்த இடத்துக்கு போனாலும் பிசகாத விதத்தில் நம்முடைய பிள்ளைகளுக்கு தரப்பட வேண்டும். இப்ப நிறைய அது ஸ்கூல்கள்ல நடந்துட்டு இருக்குது. நம்முடைய பிள்ளைகளை வேஷம் போடுகிறோம் என்கிற பெயரில் வெவ்வேறு கொள்கையுடையவர்களினுடைய வேஷங்களை போட்டு நம்முடைய பிள்ளைகளின் கொள்கைகளில் மாற்றங்களை ஏற்படுத்துகிற வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அவன் அங்க படிக்கிற அந்த ஜபம் 24 மணி நேரத்துல 8 மணி நேரம் 7 மணி நேரம் அதை தான் அவன் அதிகமா காதுல கேட்கிறான் போது அவனுடைய ஈமானிய நிலைகள் பலவீனப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே அது விஷயத்தில் நம்முடைய பிள்ளைகளின் விஷயத்தில் கவனம் செலுத்த வேண்டும். அவர்களின் கொள்கை தவறான கொள்கை என்பதை நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக பதிய வைக்கிற போதுதான் நம்முடைய பிள்ளைகளுக்கு அதை நாம் எடுத்து சொல்லுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். எனவே நம்முடைய பிள்ளைகளை அதிலிருந்து பாதுகாக்க வேண்டிய கட்டாய கடமை நமக்கு எல்லா காலங்களிலும் இருக்கிறது. அந்த அடிப்படையில் கிறிஸ்துவர்களினுடைய கொள்கை ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாமை குறித்து என்ன, நம்முடைய கொள்கை என்ன என்பதை நம்முடைய அடுத்த தலைமுறைகளுக்கு சொல்லிக் கொடுத்து அவர்கள் அந்த விஷயங்களில் தெளிவான முறையில் இருப்பதற்கும் அங்கே படிக்கப்படுகிற ஜபங்கள், அங்கே படிக்கப்படுகிற அந்த இப்போது இருக்கிற புதிய ஏற்பாட்டினுடைய வசனங்களை எல்லாம் படிப்பதை விட்டு அவர்களை பாதுகாத்து அவங்களுடைய வேஷங்களை எல்லாம் நம்முடைய பிள்ளைகள் போடாமல் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு பெற்றோர்கள் நமக்கு இருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா இஸ்லாமிய கொள்கைகளில் நிலையோடு நின்று நாம் ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் விஷயத்திலும் சரி, இன்றைக்கு உலகத்திலே ஏற்பட்டிருக்கிற குழப்பமான எல்லா விஷயங்களிலேயும் தெளிவோடு இருந்து நாம் இஸ்லாத்தை புரிவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.